வணக்கம். நம்ம வீட்டில் எப்பொழுதும் தேவையில்லாத பொருட்களை உடனுக்குடன் கழித்து விட வேண்டும். அந்த மாதிரி செய்யும் பொழுது வீட்டில் இருக்கிற எதிர்மறை ஆற்றல்கள் விலகும். அப்படியாக அனைவருடைய வீட்டிலும் கிழமைகள், விசேஷ நிகழ்வுகள் பார்க்குறதுக்கு வருடா வருடம் ஒரு ஒரு புது காலண்டரை வாங்குவோம். சிலர் புது வருடம் பிறந்தவுடன் பழைய காலண்டரை மறக்காமல் கழிச்சிடுவாங்க. இன்னும் சிலர் அதை வேறு விதமாக பயன்படுத்துகிறத பார்க்க முடியும். அப்படியாக நம்ம வீட்டில் மறந்தும் பழைய காலண்டரை பயன்படுத்தக்கூடாது. அதை பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக கடந்த காலம் அப்படிங்கிறது முடிவடைந்த விஷயம். அதில் நன்மை தீமைன்னு ரெண்டுமே சந்திச்சிருப்போம். அப்படியாக அதில் நாம் கற்றுக்கொண்ட பாடத்தை எடுத்துக்கொண்டு மற்ற நிகழ்வுகளை மறந்துடணும். அப்பொழுதுதான் மனம் சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி தான் கேலண்டரும் நாட்கள் முடிஞ்சிருச்சு, அதை மறுபடியும் வீட்டில் வைத்திருக்கிறது அப்படிங்கிறது பல வகையான சிக்கல்கள், எதிர்மறை எண்ணங்கள் போன்ற சூழ்நிலைகளை உருவாக்கிவிடும். புது வருடம் கேலண்டர் மாற்றும் பொழுது சிலர் பழைய கேலண்டரில் இருக்கிற சுவாமி படம் அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே மாட்டி வச்சுருப்போம். இன்னும் சிலர் பழைய கேலண்டர் மேலே புது கேலண்டரை மாட்டி வைப்போம். இன்னும் சிலர் கேலண்டரோட பேப்பர் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனில் செல்ஃப்ல எல்லாம் யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி கட்டாயம் செய்யக்கூடாது. அவை நம்முடைய எதிர்கால முன்னேற்றத்திற்கும் பொருளாதார வளர்ச்சிக்கும் முட்டுக்கட்டையாக அமைந்துவிடும். அதனால் கிழிந்த கேலண்டர் மற்றும் பழைய கேலண்டர் இருந்ததுன்னா உடனடியாக அப்புறப்படுத்திடணும். மேலும் பழைய கேலண்டரில் இருக்கிற சுவாமி படங்கள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதை மட்டும் தனியாக வெட்டி எடுத்து வச்சுக்கலாம். பிறகு முடியும் போது அதை ஃப்ரேம் செஞ்சு மாட்டிக்கலாம். ஆனால் நம்ம அந்த கேலண்டர் காவி காகிதத்தோடு அதை அப்படியே வச்சுட்ருக்கிறது சரியில்லை. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.